எபிரேயர் ஆறாம் அதிகாரம் அதனுடைய பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
ம் உங்கள் கிரியையும் ம் இயேசுவை மறக்கவே மாட்டார். தைரியமாக இருங்க. என்ன யார் மறந்தா என்ன, இயேசப்பா நம்ம மறக்காமல் இருக்கிறது, அவர் நினைவில் நான் இருக்கிறேன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை. அவர் என்ன நினச்சிட்டே இருக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை. எல்லா மனுஷனும் மறந்தாலும் ஏசப்பா என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னா என்ன பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம். ஆமென். இந்த மாத ஆண்டவர் நம்ம கொடுத்த வாக்குத்தத்தம், அன்பின் பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவே. அப்படின்னா அவர் நீதி உள்ள ஆண்டவர். எந்த பிரயாசப்பட்டு அவருடைய நாமத்துக்காக நீங்க எடுக்கிற பிரயாசத்தை ஒரு நாளும் மறக்கவே மாட்டார், மறக்கவே மாட்டார், நீதி செய்வார். அப்படின்னா நீங்க விதைத்த எல்லா விதைகளையும் ஆமென் கண்ணீரோடு விதைத்திருப்பீர்கள், கெம்பீரமாய் கர்த்தர் இந்த மாதம் அறுக்க பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். கடந்த நாட்கள் இந்த வசனத்தை நம்ம தியானித்தோம். ஆமென். ஆமா, இந்த பிரயாசத்தை ஒரு நாளும் மறக்காமல் இருந்து அதற்கு பலன் தந்தார் என்பதை ராகாப் வேசி செய்த ஒரு பிரயாசத்தை பினெகாஸ் இஸ்ரவேல் ஜனங்களின் சபையின் நடுவிலிருந்து ஈட்டி எடுத்து உருவ குத்தின நிமித்தம் அவன் வாதையை நிறுத்தப்பட்ட பிரயாசத்தின் அவன் ஆசீர்வாதத்தை தேவன் மறக்காம அவனை நித்திய ஆசாரிய உடன்படிக்கையை கர்த்தர் அவனுக்கு பண்ணினது என்று ஒவ்வொரு காரியமா நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன். அப்போ நீங்கள் எவ்வளவு கொஞ்சமோ பெருசோ, எவ்வளவு நீங்கள் இயேசுவின் நாமத்துக்காக பிரயாசப்பட்டாலும் அந்த பிரயாசத்துக்குரிய பலனை இயேசு கொடுப்பார், மறக்கவே மாட்டார். கண்டிப்பா பலன் உண்டு. ஆமென். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, இந்த நாளில் ஒரு வேத பகுதி பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காம் வசனம்.
நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள்.
ஆமென்.
நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் அப்படின்ற ஒண்ணுமே கிடையாது. ஆம், ஏதோ சும்மா வீணா செஞ்சேன் பிரதர் அப்படின்னு என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. எப்படி அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல தமஸ்குக்கு போகும்போது கர்த்தர் என்னை சடுதியான ஒளியில என்னை சந்தித்து, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமோ, நீங்க யார் ஆண்டவரே என்று கேட்டபோது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் என்று ஆண்டவர் வெளிப்பட்ட உடனே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்னு கேட்டா ஆண்டவர் நீ போய் காத்திருன்னு சொன்னார். அனனியாவை தேவன் எழுப்பி ஜெபம் பண்ணுகிற அனனியாவை அனுப்பி நேர் தெருவுக்கு அனுப்பி அங்கே ஒரு மனிதன் உபவாசம் பண்ணி ஜெபித்து கொண்டிருக்கிறான், அவன் மீது போய் கைகளை வை, அவன் மீது அபிஷேகத்தை கட்டவிழ்த்து விடு அப்படின்னு சொல்றார். ஆண்டவரே, இவன் நிருபங்களை கேட்டு கிறிஸ்தவர்களை கொலை செய்ய துன்பப்படுத்த போராடினவன் அல்லவா, ஸ்தேவான் கொலை செய்ய சம்மதித்தவன் அல்லவா, கொலை செய்யப்படும் போது அவன் கையில் இருக்கிற ஸ்தேவானுடைய வஸ்திரத்தை எடுத்து வைத்து கொண்டிருந்த ஒரு வாலிபன் அல்லவா, இவனை ஆண்டவரேன்னு கேட்டபோது நீ அப்படி நினைக்கிற, நான் சொல்றேன், இவன் என் நாமத்திற்காக எவ்வளவாய் பாடுபட போகிறான் என்பதை நான் உனக்கு காட்டுவேன். இவன் புறஜாதிகளுக்கும் இஸ்ரவேலுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி நான் தெரிந்து கொண்ட விலையேற பெற்ற பாத்திரம் அப்படின்னு ஆண்டவர் அனனியாட்ட சொல்லுகிறார். புறப்பட்டு போகிறார். மூன்று நாள் கண் தெரியாதவனாய் கைலாக கொடுக்கிறவர்களை தேடி இருந்து உட்கார்ந்து ஜெபிச்சிட்டு இருக்கிறான். கையை வைத்தார், பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகம் இறங்கியது, மீன் செதில் போல விழுந்தது. அவன் கர்த்தருடைய ஆவியை பெற்று எழும்பி இயேசுவே கிறிஸ்து என்று பிரயாசப்பட பிரசங்கிக்க ஓட ஆரம்பித்தான். கொரிந்து சபைக்கு போறான், தெசலோனிக்கே சபைக்கு பிரசங்கங்களை போகிறான், ஒவ்வொரு பட்டணங்களுக்காய் புறப்பட்டு போனான். பிரயாணங்கள், யாத்திரைகள், நிர்வாணங்கள், அடிகள், அவமானங்கள், உபவாசங்கள், கண்விழிப்புகள், கப்பல் சேதங்கள், எத்தனையோ நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் வந்த போதிலோ இயேசுவுக்காக அவருடைய அன்பை விட்டு பிரியாதபடி நான் வீணா ஓடினதில்லை என்பதை ஒவ்வொரு நிருபங்களை எழுதும் போதும் அவன் காண்பிக்கிறதை நீங்க வேதத்துல பார்க்க முடியும். அவன் அங்க சொல்லும்போது சொல்றான், நான் வீணா ஓடினதே கிடையாது என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருக்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இவ்வளவு நாள் பட்ட பிரயாசம், ஆண்டவருடைய நாமத்துக்காக பட்ட பிரயாசத்திற்குரிய பலன் இயேசு எப்ப வெளிப்படுவாரோ அப்ப எனக்கு ஒரு பலனை கர்த்தர் தருவார். ஆமென். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது. அப்போ எல்லாரும் பிரயாசப்படுறதுக்குரிய பலன் அவரிடத்திலிருந்து வரும். இந்த சபையில, இங்க ஆலயத்துல உட்கார்ந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், ஆண்டவருடைய நாமத்திற்கென்று நீங்கள் எடுக்கிற எந்த பிரயாசத்தையும் மறக்காமல் அதற்குரிய பலனை வேதம் சொல்லுகிறது, அவர் வரும்போது கையில கொண்டு வருவா. அதற்குத்தான் கர்த்தர் இந்த நாளில நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த பலன் வரப்போகிறது. அவனவன் செய்கைக்கு தக்க பலன் என்னோடே கூட வருகிறது என்று இயேசு சொல்லிவிட்டு போயிருக்கிறார். நமக்கு ஒரு பலனை கொடுக்கும்படி அவர் ஆயத்தப்படுகிறார், நம்மையும் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பலனை பெறுகிற ஒரு மகிழ்ச்சின்னு ஒரு நாள் இருக்கு பாத்தீங்களா? அதைத்தான் பவுல் சொல்றார், மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு. எனக்கு அந்த பலன் கிடைக்கணும்னா நான் உங்ககிட்ட ஒரு சில காரியங்களை எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி பிலிப்பு சபைக்கு பேசுறார். ஏன்னா பிலிப்பு சபை தான் தர்ம சகாயம் பணத்தை அவர்கள் இரண்டொரு முறை அவர்கள் தேவ பண ஜனங்களுக்காக கஷ்டப்படுகிறவர்களுக்காக பிரயாசப்பட்டு கொடுத்தார்கள். மற்ற சபையெல்லாம் கொடுத்தாங்க. கொரிந்து சபை தங்கள் உபத்திரவத்திலும் தரித்திரத்திலும் அதிகமாய் வாதிக்கப்பட்ட போது உதாரத்துவமா கொடுத்தாங்க. தெசலோனிக்கே சபையும் கொடுத்தார்கள். ஆனா பிலிப்பு சபை தான் ஒரு தடவை கொடுக்கல, ரெண்டொரு முறை கொடுத்தார்களாம். எப்படி கொடுத்தாங்க? அதை பவுல் சொல்லும் போது பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், நீங்க எனக்கு ரெண்டு ஒரு முறை நீங்க எனக்கு கொடுத்துட்டே இருந்தீங்க பாருங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாரு பிலிப்பு சபையை பார்த்து. அல்லேலூயா. சில நேரம் நம்ம சபையில சில பிள்ளைகள் வந்து ஆமென் ஒரு சர்ச்சு கட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அடுத்து இன்னொரு சபை கட்டும் போது என்ன ரெண்டாவது தடவை அப்படி ரெண்டொரு முறை எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு மிஷினரியை தாங்க, இன்னொரு மிஷினரிக்கு நான் தாரேன், ரெண்டொரு முறை. ஆமென். பிரயாசத்தை பாருங்க. ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக நீங்க கொடுக்கிற பிரயாசத்தின் பலனை அவர் ஒரு நாளும் மறந்து போகவே மாட்டார். அவர் வரும்போது உங்களுக்கு அந்த பலனை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. பிலிப்பியர் நான்கு பதினாறு பார்த்தீங்களா? தெசலோனிக்கேயரிலிருந்து போது என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டொரு தரம் அனுப்பினீர்கள். பிலிப்பு சபையாரே, உங்க பிரயாசம் ஆ அப்பா சான்ஸே கிடையாது, அவ்வளவு அழ அதிகமா நீங்க கொடுக்குறீங்கன்னு பிலிப்பு சபையை பார்த்து பேசுறார். அப்படி கொடுக்கிற ஒரு சபையை பார்த்து இன்னும் ரெண்டு மூணு காரியம் கேட்கிறாரு. Not only நீங்க பணம், பிசிக்கல் ஒர்க்கு அது மாத்திரம் பிரயாசம் அல்ல, இந்த பலன் எனக்கு வரும்படி, அந்த மகிழ்ச்சி எனக்கு உண்டாயிருக்கும்படி, இந்த பிரயாசத்தின் பலனை நான் அதை சந்தோஷமா பார்க்கும்படி. நான் லூக்கா இருபத்தி ஒன்னு இருபத்தி எட்டு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமா இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். அப்போ அவ வரும்போது பலனை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா, ஆமா, அப்படி தலை நிமிர்ந்து எசப்பாவை பார்த்து அவர் பலனை கையில கொண்டு வருவார. என்னென்னலாம் கொண்டு கொடுக்க போறாரோ தெரில. தோத்திரம் எது கொடுத்தாலும் சரி, அவர் கையில வாங்குறது மாதிரி இன்பம் வேற என்ன இருக்கு? கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவீங்களா?
அல்லேலூயா.